ගරු එම්.එම්. තාහිර් මන්ත්‍රීතුමා මිනිත්තු 9ක කාලයක් තිබෙනවා.
அது ஹரி செஞ்சு அவைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, ரஹ்மான் இப்ராஹிம், உள்நாட்டு அலுவலர்கள் மாகாண சபை, உள்ளூராட்சி மாகாண சபை அமைச்சினுடைய நிதி ஒதுக்கீட்டிலே பேசுவதற்கான வாய்ப்புக்கு நன்றிகளை கூறிக்கொண்டவனாக, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே 80 மில்லியன் ரூபாய் நிதிகளை கச்சேரிக்கு இந்த முறை அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் 3.2 மில்லியன்கள் 32 லட்சம் ரூபாய் நிதிகளை கொண்டு இதன் மூலமாக மக்களுக்கான பணிகளை செய்வதற்கென இந்த அரசு அனுப்பியிருக்கின்றது என்று நாங்கள் நினைக்கின்றோம். இன்றைய விலைவாசியை பொறுத்தவரையிலே கௌரவ தலைவர் அவர்களே, இந்த நிதியை கொண்டு எவ்வகையான அபிவிருத்தி வேலைகளை செய்ய முடியும் என்று ஒரு கேள்வியாக சபையிலே நான் இதை முன்வைக்கின்றேன். உள்ளூராட்சி மாகாண சபைகளினுடைய அல்லது பொது நிர்வாக அமைச்சினுடைய இந்த பணிகள் என்பது மக்களினுடைய மிகவும் அடிப்படையான தேவைகளை முன்னெடுக்கின்ற ஒரு அமைச்சாக காணப்படுகின்றது. பாதையாக இருக்கலாம், வடிகான் அமைப்புகளாக இருக்கலாம், அல்லது மக்களினுடைய அன்றாட தேவைகளாக இருக்கின்ற அவர்களுடைய வாழ்வியல் விடயங்களாக காணப்படுகின்றது. அது பிரதேச செயலகங்களூடாக பிரதேச சபையின் மூலமாகவும் இந்த பணிகள் மிக கூடுதலான வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் 200 மீட்டர் வடிகானை செய்வதற்கு கூட இந்த 3.2 மில்லியன் ரூபாய் நிதி போதாமல் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலே தான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக சிறந்தொரு வரவு செலவு திட்டம் என்று இந்த அரசாங்கம் இந்த மக்களை கூறுகின்றது. அதே நேரம் கூடுதலான சம்பள உயர்வுகளை எதிர்பார்த்து இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்ததன் நோக்கம் என்னவென்றால், கடந்த அரசாங்கங்களை நீங்கள் மிக கேவலமான முறையிலே பழி தீர்த்தீர்கள், குறைகளை கூறினீர்கள். எனவே உங்களிடத்திலிருந்து பாரியதொரு மாற்றத்தை, நன்மையை பெறலாம் என்ற அடிப்படையிலே தான் உங்களுக்கு மிக கூடுதலான படித்த சமூகம் வாக்களித்திருந்தார். தபால் மூல வாக்குகளின் மூலமே உங்களுடைய வெற்றிகள் உறுதி செய்யப்பட்டிருந்தது.
எனவே அதைத் தொடர்ந்துதான் பாமர மக்களும் உங்களுக்கான வாக்குகளை வழங்கியிருந்தார்கள். இன்று விலைவாசிகள் குறைக்கப்படவில்லை. விலைவாசிகளை நாங்கள் குறைப்போம். இதிலே பலதரப்பட்ட அமைச்சர்கள், நிர்வாகத்தினர்கள் கொமிஷன்களை பெறுகின்றார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை குறைத்து தருவோம் என்று கூறிய இந்த அரசாங்கம் எதையும் வழங்கியதாக நாங்கள் காணவில்லை. எனவே இவ்வாறான ஒரு சூழலிலே நேற்று நிந்தவூர் பிரதேச சபையிலே நான் எனது வீடு ஒன்றை அமைப்பதற்காக கட்டடத்தினுடைய விண்ணப்ப படிவம் பெறுவதற்கு சென்றிருந்தேன். அவ்வாறான ஒரு சூழலிலே நேற்று 28ஆம் திகதியிடப்பட்டு ஒரு பற்றுச்சீட்டு ஒன்று எனக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது என்னவென்று அதன் பிறகுதான் நான் தெரிந்து கொள்ள நேரிட்டது. முதலாம் திகதியாக இருந்த நேற்றைய தினம், இந்த மூன்றாம் திகதியாக இருந்த நேற்றைய தினம் 28ஆம் திகதியாக இருந்தது. அதற்கான காரணம், 28ஆம் திகதி வரைக்கும் அந்த பிரதேச சபையினுடைய கணக்குகள் முடிவுறுத்தப்படாமல் காணப்பட்டிருந்தது. அதற்கான காரணம், 28ஆம் திகதி அந்த கேட்போர் கூடத்திலே ஒரு கூட்டம் ஒன்று நடந்தேறியது. இந்த அரசாங்கத்தினுடைய நல்ல வேலை திட்டங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். எனவே இந்த அரசாங்கத்திலே இருப்பவர்கள் நல்ல செயற்பாடுகளை முன்னெடுத்து முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர்கள் 28ஆம் தேதி நிந்தவூர் பிரதேச சபையினுடைய கேட்போர் கூடத்திலே அரசியல் சார்ந்த தேர்தலுக்கான ஒரு கூட்டம் ஒன்றை நடாத்திவிட்டு அதற்கான கொடுப்பனவு வழங்காமல் சென்றிருக்கின்றார்கள். இது முகநூல்களிலே மிக பிரமாண்டமான முறையிலே இதற்கான விமர்சனம் எழுந்தபோது நேற்றைய தினம் சென்று அந்த கொடுப்பனவை வழங்குவதற்காக அந்த கட்சியினுடைய நிந்தவூரினுடைய ஒரு செயற்பாட்டாளர் சகோதரர் சதாம் என்பவர் சென்றிருக்கின்றார். அதற்காக வேண்டி அந்த அலுவலகம் வெள்ளிக்கிழமை கணக்குகளை முடிக்க வேண்டிய அலுவலகம் திங்கட்கிழமை வரைக்கும் அந்த நிதியை வந்து கட்டிவிட்டு செல்லும் வரைக்கும் அந்த கணக்குகள் முடிவுறுத்தப்படாத நிலையிலே தான் எனக்கு வழங்கப்பட்ட பற்றுச்சீட்டுக்கும் 28ஆம் தேதியை தேதியிடப்பட்டு வழங்கப்பட்டிருக்கின்றது. ரூபாய் 500 ரூபாய் செலுத்தி நான் அந்த பற்றுச்சீட்டை பெற்றுக்கொண்டேன். எனவே இவ்வாறு உங்களுடைய அரசியல் செய்வதற்கு பிரதேச சபைகளை இந்த தேர்தலினுடைய அதிகாரங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு முதல் இவ்வாறு நீங்கள் நடந்து கொண்டால் எவ்வாறு நல்லாட்சியை அல்லது கிளீன் ஸ்ரீலங்காவை நீங்கள் இந்த நாட்டிலே ஏற்படுத்த முடியும் என்பதை இந்த சபைக்கு நான் முன்வைக்கின்றேன். இதற்கான பதிலையும் நீங்கள் வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டிருக்கின்றார், உங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். கொடுப்பனவு வழங்காமல் எவ்வாறு நீங்கள் அந்த கூட்ட மண்டபத்தை பயன்படுத்த முடியும்? பயன்படுத்துவதற்கு முதலே நீங்கள் அந்த பற்றுச்சீட்டை பெற்றுவிட்டுத்தான் அந்த கூட்டத்தை நடத்த வேண்டியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். எனவே முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்வது எவ்வாறு என்று எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. இதற்கான பதிலை இந்த அவையிலே நீங்கள் சமர்ப்பிப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதே போன்று இந்த மாகாண சபைக்கான தேர்தலை மிக விரைவாக நடத்துவதற்கான வேலை திட்டத்தையும் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இந்த மாகாண சபைகள் மூலமாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல தேவைகளை, பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்த சபையை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல அதிகாரங்கள் படிப்படியாக மாகாண சபைகளிடமிருந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வைத்தியசாலையாக இருக்கலாம் அல்லது பாடசாலைகளுடைய நிர்வாகங்களிலே எல்லா விடயங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் அண்மையிலே அறிகின்றோம், பாடசாலைகளுடைய மாகாண சபையினுடைய பணிப்பாளர்களை நியமிக்கின்ற அதிகாரத்தை கூட இன்று மத்திய அரசாங்கம் தனது கைகளிலே எடுத்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே இந்த 13வது திருத்தச் சட்டம் என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நன்மை பயக்கின்ற
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 2ක කාලයක් තියෙන්නේ. 2 minutes.
Thank you. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இந்த அதிகாரம் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையில் இந்த மாகாண சபைகளை நீங்கள் உடனடியாக நடத்துவதற்கான வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். அத்தோடு இந்த குறிப்பாக இந்த நிந்தவூர் பிரதேச சபையிலே நடந்த அந்த நிகழ்வினுடைய பதிவாக அங்கே சிசிடிவி கமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கமராக்கள் மூலம் நீங்கள் இதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள முடியும் என்ற விடயத்தையும் நான் இவ்விடத்திலே முன்வைக்கின்றேன். இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலங்களிலே இருந்து கல்முனை வடக்கு, கல்முனை பிரிவு, தமிழ் பிரிவு, முஸ்லிம் பிரிவு என்று தொடர்ச்சியாக அரசியல் செய்கின்ற விடயங்களை இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற முஸ்லிம் தமிழ் பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த காலகட்டத்திலே இந்த அரசாங்கம் இந்த நாட்டினுடைய மக்களை ஒற்றுமைப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கமாக காணப்படுகின்றது. எனவே இங்கு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் மக்களினால் வெறுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு மாற்றீடாக இங்கே வந்திருக்கின்றோம். எங்களுடைய மனநிலை வேறுதாக இருக்கின்றது. எனவே இங்கு இருக்கின்ற பிரதிநிதித்துவங்கள் அத்தனையும் அதனுடைய தலைவர்களும் ஒற்றுமைப்பட்டு இந்த கல்முனையினுடைய பிரச்சனையை தீர்க்கப்பட வேண்டும் என்று மனதார நாங்கள் விரும்புகின்றோம். எனவே எல்லை ரீதியாக எல்லைகள் பிரிக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுமாக என்று பார்த்தால் அது அவ்வாறு செய்ய முடியாது. எனவே கல்முனையில் இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் நீண்ட வரலாறுகளை கொண்டவர்கள். அவர்களை அரசியல் காரணங்களுக்காக துண்டாட வேண்டாம் என்று இச்சபையில் இருக்கின்ற இந்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நிலத்தொடர்பற்ற முறையிலே இந்த கல்முனை பிரதேசம் துண்டாடுவது என்பதை விட நாங்கள் இருந்து அமர்ந்து எங்களுடைய மத தலைவர்கள், ஏனைய சமூக தலைவர்
ගරු මන්ත්‍රීතුමා, වේලාව
வினாடி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இருந்து இதற்கான தீர்வை நாங்கள் பெற வேண்டும் என்று மிக வினயமாக நான் சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்வதோடு, பிரதேச செயலகத்தின் ஊடாக ஏழை எளிய மக்களினுடைய காணிகளுக்கான உரிமை என்கின்ற ஒரு வேலை திட்டம் கடந்த அரசாங்கத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு என்ன நடந்திருக்கின்றது? இந்த அரசாங்கம் அந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்குமா? இந்த மக்களினுடைய காணி பிரச்சனைகள் தீர்க்கப்படுமா என்ற விடயத்தையும் இச்சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, எனவே இந்த பிரதேச ரீதியாக வழங்கப்பட்டிருக்கின்ற நிதிகள் போதாமல் இருக்கின்றது. இந்த நிதிகளை மிக கூடுதலான முறையிலே வழங்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்துக்கு இந்தியாவினுடைய கூடுதலான நிதிகள் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஜனாதிபதி அவர்களும் அதைத்தான் முன்வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான இந்த சந்தர்ப்பத்திலே
මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
எங்களுடைய பிரதேசங்களுக்கும் கூடுதலாக வழங்குவீர்கள் என்ற எதிர்பார்ப்போடு இந்த அரசாங்கத்தினுடைய நல்ல செயற்பாடுகளுக்கு என்றும் நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம். அதற்கு முன்னுதாரணமாக நீங்கள் உங்களுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். எனவே இங்கே நடைபெற்று பெறுகின்ற அத்தனை வேலை திட்டங்களையும் இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதற்கான அறுவடைகளை நாங்கள் எல்லோரும் பெற்றுக்கொள்வோம் என்று கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
බොහොම ස්තුතියි.